சமீப காலத்தில் வந்து ஒவ்வொரு மறை மாவட்டமும் தங்களுடைய மண்ணின் மைந்தர் ஒருவர் தங்களை வழிநடத்துவதற்கு வந்தால் நலமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அந்த வகையில் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் மண்ணின் மைந்தராக நீங்கள் வந்தபொழுது உங்களுக்கும் நிறைய கனவுகள் இருந்திருக்கும். அந்த மறை மாவட்டமும் மகிழ்ந்து நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்திருக்கும். இப்போ பேராயராக நீங்கள் பதவி உயர்வு பெறுகிற பொழுது அந்த பாளையங்கோட்டைக்கான கனவுகள் ஒருவேளை தடைபட்டு விடுமா? அதற்கான எதுவும் சூழல் இருக்கா? அல்லது எந்த அளவிற்கு அது தொடர்ந்து வழிநடத்தி செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
சி நாம் செய்கிற செயல் வந்து கடவுளுடைய பணி. நாம் இருக்கிற நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணியை தெளிவாக செய்யணும். அதனால் நம்மால் தான் முடியும், நம்மளால் தான் சாதிக்க முடியும் என்பது ஒன்றும் கிடையாது. திரு அவை இயேசு கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்டது. இயேசு கிறிஸ்து அந்த காலத்தில் அவரவர்களை அனுப்புகிறார். அப்படிங்கும்போது நான் ஆயராக, பாளை மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கும்போது என்னால் முடிந்ததை நான் செய்தேன். குருக்களோடு இணைந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு பயணமாக இருந்தது. நிறைய காரியங்கள் செய்தோம். மக்களை மையப்படுத்தி மக்களுக்கு நம்மால் முடிந்த அளவு நம்பிக்கையை வளப்படுத்துவது, மற்ற சமூக பொருளாதார வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்க முயற்சி எடுத்தது என்று பல நிலைகள் செய்தோம். சொல்ல போனோம்னா கடவுளுடைய கிருபையால் மறைமாவட்டத்தினுடைய ஐம்பதாம் ஆண்டு யூபிலி கொண்டாடினோம். அடுத்து மறைமாவட்டத்தினுடைய பேராலயம் மேதக ஆயர் ஜூட் பால்ராஜ் ஆண்டகை அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டாலும் நான் இருக்கும்போது அது முடிவு, அது நிறைவுக்கு வந்தது அப்படின்னு சொல். அடுத்து வந்து பார்த்தோம்னா சில கமிஷன்ஸ் பணிக்குழுக்களை ஒருங்கிணைத்து நல்ல செயல்கள் வந்தது. மறைவட்ட அளவில் மறைமாவட்ட அளவில் பல செயல்கள் செய்தோம். திருப்தியாக இருந்து நல்லா தான் செய்தோம். அதற்காக அந்த பணி கண்டிப்பாக தொடரும். அங்கே இருக்கும்போது நாம் செய்தோம். கடவுளுடைய பணின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது வந்து தொடர்ந்து செய்யப்படும். நாம் வந்ததுனால அது தொய்பட்டு விடுமோ என்று நாம் சொல்ல முடியாது. அது கடவுள் அந்த நேரத்தில் நம்மகிட்ட கொடுக்கிறார், நாம் செய்கிறோம். கடவுள் அதற்குரிய வே நேரத்திற்கு அதற்குரிய ஆளிலும் கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
தாங்கள் தற்பொழுது பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் என்ற நிலையிலிருந்து மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய பேராயராக வந்திருக்கிறீர்கள். இந்த பணி பொறுப்பு வேண்டுமானால் புதியதாக இருக்கலாம். தாங்கள் பிறந்த பொழுது உங்கள் ஊரே மதுரை உயர் மறை மாவட்டத்தின் ஒரு அங்கமாகத்தான் இருந்தது. ஆக அந்த வகையிலே கடந்த ஒன்பது மாதங்களாக மதுரை உயர் மறை மாவட்டத்திற்கு திருத்தூது நிர்வாகியாகவும் இப்பொழுது பேராயராகவும் வந்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இரண்டு நிலைக்குமான வித்தியாசம் என்ன, எப்படி உணர்கிறீர்கள்?
நான் பிறக்கும்போது பாளையங்கோட்டை மறை மாவட்டம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மதுரை உயர்மறை மாவட்டம் தான். நான் வண்டானம் பங்கை சார்ந்தவன். வண்டானம் பங்கு மதுரை உயர்மறை மாவட்டத்தில் தான் இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், பேராயர் ஜஸ்டின் திரவியம் தான் எங்கள் பங்குக்கு வந்து எனக்கு வந்து உறுதி பூசல் கொடுத்தார்கள். எழுபத்தி மூணில் தான் மறைமாவட்டம் பிரிகிறது. அப்போது நான் எட்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒன்பதாம் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது தான் எழுபத்தி மூணில் மறைமாவட்டம் பிரியுது. அதுக்கப்புறம் தான் நான் பாளையங்கோட்டை மறைமாவட்டமாக போனேன். ஆனால் குறும்படத்தில் சேரும்போதே பாளையங்கோட்டை மறைமாவட்டத்துக்காக தான் சேர்றேன். குருவானது பாளையங்கோட்டை மறைமாவட்டத்துக்கு தான். அடுத்து ஆயராகவுமே கடவுளுடைய கிருபையால் அதே மறைமாவட்டத்திற்கு ஆயராக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வருகிறேன். ஒரு நாள் திடீரென்று திருத்தந்தையின் திருத்தூதுவரிடமிருந்து ஒரு நாள் அழைப்பு வந்து, நீங்கள் மதுரை உரை மா உயர் மறை மாவட்டத்துக்கு அப்போஸ்தலிக்க பரிபாலகராக செல்ல வேண்டும், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னபோது நான் கொஞ்சம் திகைத்தேன். அப்போது அவர் சொன்னார், it's only interim, இது ஒரு தற்காலிகமானதான் அப்படின்னு சொல்ல நான் ஏற்றுக்கொண்டு வந்தேன். நவம்பர் மாதம் நான்காம் தேதி பொறுப்பெடுத்தேன். அதற்கப்புறம் நான் வந்து ஆயராகவே இங்கே வருவேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. திடீரென்று திரும்பவும் நமது திருத்தந்தையினுடைய திருத்தூதர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் வந்து இன்டரிம் தானே சொன்னீங்க, இப்போ எப்படி ஆய் மறைமாவட்ட பேராயராகவே அனுப்புகிறீங்களேன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், I said but this is Holy Father, he gives appointment. So Holy Father, he gives appointment, you know obedience சொல்லும்போது, திருத்தந்தை கொடுக்கிறார் கீழ்ப்படிதல்னு சொல்லும்போது, அப்போ கடவுள் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் கொடுக்கிறார்னா அதை செய்வதற்குரிய வலிமையும் வாய்ப்பையும் சூழ்நிலையும் தருவார் என்ற நம்பிக்கையோடு நான் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நீங்கள் கேட்டீங்க. மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகராக இருப்பது வந்து அது என்ன ஒரு டே டு டே பிஸ்னஸ், அன்றைக்குரிய செயல்பாடுகளே அப்பப்போ நம்ம செய்கிறது தான். அது ஆன்மீகமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம். அது வந்து அன்றைக்கு செயல்பாடை செய்துவிட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் பேராயர் உள்ளே வரும்போது மறைமாவட்டத்தினுடைய ஒரு அங்கமாக, மறைமாவட்டத்தினுடைய தலைமையாக முழுமையாக நாம் செயல்பட வேண்டும். அங்கே வந்து நம்ம எதுவும் வேறு பெரிய காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. வருகிற ஆயர்களுக்கு, வர இருக்கிற ஆயருக்கு எதுவும் பாதகம் வந்து விடாதபடி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளால் அங்கே எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. லத்தீனில் ஒன்று சொல்லுவாங்க, சேதை வக்காந்தே நீகில் இன்னோவாத்தியூர்னு சொல்லுவாங்க. அதாவது மறைமாவட்டம் ஆயர் இல்லாத நிலையில் அங்கே இருக்கின்ற நிர்வாகி அல்லது பொறுப்பாளர் புதிய புதிய செயல்களை எதுவும் செய்துவிடக்கூடாது என்று. அந்த நிலையில் தான் கடந்த எட்டு ஒன்பது மாதங்களாக இருந்தேன். இப்போ ஆயர் என்று சொல்லும்போது மறை மறை மாவட்டத்தினுடைய முழு தலைமையை ஏற்று எல்லா காரியங்களையும் நம்ம செய்ய வேண்டும். இதுதான் வித்தியாசம், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமாக நான் பார்க்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஆண்டவரே. திருத்தூதி நிர்வாகி என்று சொல்லுகிற பொழுது உங்களுடைய அந்த வீச்சு என்பது ஒரு கட்டுக்குள் போக போகிற ஒரு பணியாக இருக்கும். பேராயராக பொறுப்பெடுக்கிற பொழுது நீங்கள் இன்னும் ஒரு சுதந்திரத்துடனும் அதே நேரத்தில் அதிக பொறுப்புடனும் நீங்கள் பணி செய்வதற்கான ஒரு அழைப்பாக இருக்கிறது.
கரெக்ட்.
மதுரை உயர்மறை மாவட்டம் எட்டு மாத காலமாக திருத்தூது நிர்வாகியாக இருந்திருக்கிறீங்க. இப்போ பேராயராக வர்றீங்க. மறைமாவட்டத்தை குறித்த பார்வை உங்களுக்கு ஒன்று இருந்திருக்கும். ஏதாவது சவால்களாக எதையும் நீங்கள் பார்க்குறீங்களா? அல்லது இது இந்த விஷயங்களை செஞ்சால் மறை மாவட்டத்துக்கு நல்லா இருக்கும்னு ஏதாவது மேய்ப்பு பணி திட்டம், ஒரு ப்ரீ கன்சீவ்டு ஐடியா எதுவும் வச்சு நீங்கள் வர்றீங்களா? உங்களுடைய ஐடியாவை குறித்து பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
மேய்ப்பு பணி திட்டம் என்று ஸ்பெசிஃபிக்காக அதான் இதான் என்று நம்ம இந்த இப்போ எலெக்ஷனில் நம்ம ஒரு க ஒரு கட்சியும் கொடுக்குற மாதிரி அந்த என்ன சொல்ல மேனிஃபெஸ்டோ மாதிரி அப்படி ஒரு மேனிஃபெஸ்டோலாம் என்கிட்ட இல்லை.
மேனிஃபெஸ்டோ.
என்னுடைய ஒரே இது வந்து திரு அவையை தல திரு அவையை கட்டி எழுப்பணும். அப்போ தல திருவை கட்டி எழுப்பணும் அப்படின்னா அந்த தல திரு அவைக்கு அங்கே என்ன தேவைப்படுது அப்படின்னு நம்ம வந்து அந்த தல திரு திரு அவையில் வந்து பார்த்து வாஸ் பார்த்து அங்கு பணி புரிகின்ற அருள் தந்தையர்கள், துறவியர், பொதுநிலையினர் இவங்களை உள்ளடக்கி நம்ம இன்றைய காலகட்டத்துக்கு அதான் இது உண்மைதான், நமது நம்பிக்கை ஒன்று தான், இறை அரசு ஒன்று தான், இறை அரசு கட்டி எழுப்பணும். இந்த சூழ்நிலையில் எப்படி செய்யணுங்கிறது நம்ம சேர்ந்து செய்யணும். இது எங்கே வரும் அப்படின்னா இவங்களை சந்திக்கிறது மட்டுமல்ல, நம்ம கொஞ்சம் ஜெபத்துக்கும் போகணும். இறைமகன் இயேசு கிறிஸ்து எடுத்துங்களேன், அவர் தெளிவாக ஒரு குறிப்பிட்ட நமக்கு மீட்பு கொடுக்கணும் தான் வந்தார். ஆனால் அதே வேளையில் அன்னன்னைக்கு எப்படி செய்யணுங்கிறத வந்து தந்தையோடு அவர் கொண்டிருந்த, தந்தையோடு செலவழித்த அந்த ஜெப வேளையில் தான் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்பது அவர் கொடு தெளிவாக்கப்பட்டது. தாபோர் மலையில் அவர் உருமா உருமாறும் போது கூட நம்ம எல்லாரும் தெரியும், எல்லாம் தெரிஞ்ச இருந்தாலும் துன்புறும் ஊழியனாக அப்படின்னு வரும்போது அந் இவருக்கு தெரிந்திருந்தாலும் அந்த வெளிப்பாட்டை தெரிந்து கொள்வதற்கு அந்த ஜெபமும் தந்தையோடு கொண்டிருந்த உறவும் வேண்டும். அதனால் நானும் பெரிய மேனிஃபெஸ்டோடு வரல, ஜெபத்தின் வழி, தனிப்பட்ட ஜெபத்தின் வழியாக குருக்கள், இறைமக்கள், துறவரத்தார் இணைந்த இவர்களோடு கொள்ளுகின்ற அந்த உரையாடல்கள் வழியாக இணைந்து காலகட்டத்திற்கு ஏற்ப நமது காரியங்கள் செய்ய செய்வோம். தூய ஆவியானவர் துணை இருப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் வருகிறேன்.
ஆண்டவரே, நம்ம மதுரை உயர் மறை மாவட்டம் அப்படி பார்த்துட்டோம்னா ஏறத்தாழ ஒரு நான்கு சிவில் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அதெல்லாம் பரவி இருக்குது. விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, ஒரு சில ஊர்கள் தென்காசிலையும் கூட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு. மக்கள் தொகை நிச்சயமாக மற்ற சமூக சமயத்தினரை விட நம்ம சற்று குறைவாக தருமா, அதில் கத்தோலிக்கலும் குறைவு. ஆனாலும் சபைகளும் சமயங்கள் ரீதியாகவும் சபைகள் ரீதியாகவும் பல்வேறு கட்டமைப்புகள் இருக்குது, குழுக்கள் இருக்குது. இத்தகைய ஒரு சூழலில் எப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பு பணி அணுகுமுறையை நீங்கள் முன்வைக்கலாம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க?
எண்ணிக்கையில் நாம் குறைவாக இருக்கலாம், ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்களை சொல்றார், நீங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதால் நான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், உங்கள் வழியாக எனது செயல்கள் எனது செய்தி சென்றடைய வேண்டும். ஸோ நம்ம வந்து மைனாரிட்டியாக இருக்கோம், கொஞ்சமாக இருக்கிறோம், அது பெருசு கிடையாது. ஆண்டவர் அதை சொல்கிறார். ஏன்னா நீங்கள் வலிமை உடையவர்களாக இருந்தீங்கன்னா என்னமோ உங்களுடைய வலிமையில் நீங்கள் செஞ்சதாக சொல்லுவீங்க. நீங்கள் சிறுமந்தையாக இருப்பதால் உன்னை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லும்போது, அப்படி இருக்கும்போது தான் எனது பிரசன்னத்தை எனது வலிமை உணர்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது இப்பவும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம வந்து சிறு மந்தையாக இருக்கலாம், ஆனால் அந்த சிறு மந்தையாக இருக்கணும்னு சொல்லும்போது கடவுளை சார்ந்து இருக்கும் பொழுது நம் வழியாக நிறைய காரியங்கள் செய்யப்படலாம். இந்த காரியங்கள் செய்யப்படணும்னு சொல்லும்போது நம்ம வந்து சும்மா போதிச்சுக்கிட்டோம் மற்றவங்களை போய் அது தப்பு இது தப்புன்னு சொல்கிறது அதில் வராது. நம் நம்ம வாழ்கிற வாழ்கிற வாழ்க்கையில் இருக்குது. இப்போ நம்ம திரு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவாங்க, சும்மா போய் நம்ம நற்செய்தி பணி நற்செய்தி பணி சொல்லும்போது எல்லாத்தையும் போய் போதிச்சு நீ நீ நம்புகிற தப்பு அது தப்பு அது கிடையாது. நாம் வாழ்கிற நம்பிக்கையான வாழ்வு, பிறருக்கு செய்கின்ற சேவை, மன்னித்து வாழுகின்ற வாழ்வு, இதை பார்க்கும்போது மற்றவர்கள் நமது வாழ்வின் பால் ஈர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஒரு உதாரணம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு சொட்டு தேன் இருக்குது. அந்த தேனை பார்த்தோன்னே ஈக்கெல்லாம் வருது. இந்த தேன் போய் நான் ஸ்வீட்டாக இருக்கேன் என்கிட்ட வா, நான் இனிப்பாக இருக்கேன் என்கிட்ட வான்னு அந்த ஈயை கூப்பிடுறது கிடையாது.
ம்
ஆனால் தேன் தன்னுடைய குணத்தில் இனிமையாக இருப்பதால் அவர்கள் எல்லோரும் தேடி வருகிறார்கள். அதுபோல் நம்முடைய வாழ்வு நம்ம நம்பிக்கைக்கேற்ற வாழ்வாக நன்றாக வாழ்வோமே என்றால் கண்டிப்பாக பிறர் நம்மை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள், வருவார்கள். அதுதான் ஒரு மறைபரப்பு வாழ்வாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு சில காரணங்களுக்காக நீ சாமியார் செஞ்சது எனக்கு பிடிக்கலை, அல்லது ஊர் தலைவர் செஞ்சது பிடிக்கலை, அல்லது அங்கே இது இப்படி இருக்குது இப்படி இருக்குது, சில நம்ம மக்களே சில மக்கள் வந்து வெளி சபைக்கு போகிறது வைக்கிறது இருக்குது. ஆனால் நம்ம அனைவருக்கும் தெரியும், திருமுழுக்கு ஒரு நேரம் பெற்றால் அது அழியா முத்திரை இருக்குது.
ம்
அங்கே போனாலும் அந்த அந்த திருமுழுக்கினுடைய அருள் இருக்குது. நாம் நம்முடைய செயல்பாடுகள் வழியாக கண்டிப்பாக அவர்கள் திரும்பி வரும்போது கண்டிப்பாக அந்த பெற்றிருக்கின்ற ஆரம்பத்தில் பெற்ற இறையருளை புதுப்பிக்க முடியும். அதனால் நம்முடைய ஜெபம், நம்முடைய அர்ப்பண வாழ்வின் வழியாக, ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்வின் வழியாக கண்டிப்பாக இவர்களை நாம் கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள் மட்டும் முன்மாதிரி வாழ்வு வாழ்வதல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எல்லோருமே தங்களுடைய தளத்தில் ஒரு முன்மாதிரி வாழ்வு வாழ வேண்டும். ஒன்று, தலைமைத்துவத்திற்காக ஜெபிக்க வேண்டும். தங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களில் ஒரு ஆயனுக்காக ஜெபிக்கக்கூடிய கடமையும் எல்லாருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு இந்த ஒரு ஜெபத்தின் வழியாக நாம் முன்னெடுக்கின்ற பொழுது ஒரு ஒத்த சிந்தனையில் இறைவனுடைய திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது. இந்த ஒரு சூழல் ஜெபம் கண்டிப்பாக இறைமக்கள் எல்லோரும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு நிர்வாகம் என்கிற வகையிலே ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை ஏன் கேட்குறேன் அப்படின்னா, மதுரை உயர்மறை மாவட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே பல்வேறு குழுக்களாக, அது சமூக குழுக்கள், அரசியல் குழுக்கள், இன்னும் பல்வேறு குழுக்களாகவும் பிளவுபட்ட ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் நிர்வாகம் ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்க முடியுமாங்கிறத விட இந்த சூழ்நிலையில தான் நம்ம ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகத்தை நம்ம கொடுக்கணும். அதாவது இது பற்றி சில சில இதில் டேக் திங்ஸ் ஃபார் கிராண்டட் நம்ம போய்கிட்டு இருந்தோம். மறைச்சி மறைச்சி வைக்கிறதுனால தான் ஏதோ நடக்கு என்னமோ இருக்குன்னு நிறைய பேர் மத்தியில் இந்த எண்ணங்கள் இருக்குது. நம்ம வெளிப்படையாக இதான், இது இப்படித்தான், அது அப்படித்தான் என்று தெளிவாக நம்ம சொன்னோம்னா, உண்மைகளை தெளிவாக போடும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த வேறுபாடுகளை தாண்டி நம்ம உள்ள சேர்ந்து வர முடியும். சிலர் தேவையில்லாமல் ஒரு சிலர் நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் செய்கிறோம், இவங்களுக்கு தான் செய்கிறோம். நான் அவங்க இவங்க கிடையாது, நாம் திரு அவையில் திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற எல்லோரும் நாம் எல்லோரும் ஒரே மக்களாக இருக்கோம். பவுலடியார் என்ன சொல்கிறார்? யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க. அதை நாம் கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி எடுக்கணும். சும்மா நம்ம மூடி மூடி மறைச்சி வச்சுட்டு இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தாங்கிறத விட நம்ம ஒரு ஒரு இன்க்ளூசிவ் கல்ச்சர் எல்லாரும் இணைத்து நாம் நாம் கத்தோலிக்கர்கள், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு நம்ம கொண்டு வருவதற்கு சில வேளைகளில் வந்து நீங்கள் சொல்கிற நிர்வாகத்தில் கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் சில ஸ்ட்ராங்காக நம்ம கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அதை செய்து தான் ஆகணும். செய்யும்போது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கலாம், அப்புறம் சரியாக சரியாயிரும், எல்லோரும் உணர்வாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஒரு மருத்துவர் நோயாளியை குணப்படுத்த போகும்பொழுது சில நேரங்கள் கத்தி வைக்க வேண்டியதுதான் வரும், வலி கொடுக்கத்தான் செய்யும்.
வெக்கம்
அதுபோல ஒரு சில வலிகளை ஏற்றுக்கொள்ளவும் மக்கள் தயாராக இருக்கணும். அதே நேரத்தில் வலுவற்ற ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அதற்கு கவனம் செலுத்தக்கூடிய விதத்தில் ஊட்டச்சத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்குது, அதையும் ஏற்றுக்கொள்ளணும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி கொண்டு தான் வரணும்.
ரொம்ப அருமையாக அந்த ஒரு குடும்ப சூழலில் எல்லாரும் ஒன்றாக வளரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க.
மதுரை உயர் மறை மாவட்டம் என்று சொல்லும் பொழுது ஏறத்தாழ தென் தமிழகத்திற்கே தலைமை உயர் மறை மாவட்டமாக இருக்கிறது. அந்த வகையில் மட்டுமல்ல, பொதுவாகவே மதுரை உயர் மறை மாவட்ட பேராயர் என்ன சொல்லுகிறார், அரசியல் என்று வந்துவிட்டால் அவருடைய தலையீடு என்ன, அவருடைய பிரகடனம் என்னமா இருக்கு என்பது எல்லா அரசியல்வாதிகளுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த வகையில் நமது நிலைப்பாடு எப்படி இருக்கும், உங்களுடைய தலையீடு, உங்களுடைய வழிகாட்டல் எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆவல் இருக்கிறது.
அரசியல் பற்றி பேசும்போது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கௌதியம் இட் ஸ்பெஸ் இன்றைய உலகில் திரு அவைங்கிற ஏடு அழகாக சொல்லுது, நாம் நாம் வந்து அரசியலில் ஈடுபட வேண்டும். இப்போ தமிழில் சொல்லணும்னா அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம்.
ம்
அதை நம்ம ஒதுங்கி சாக்கடை நம்ம ஒதுங்கக்கூடாது, சாக்கடைனா உள்ளே போய் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கும்போது. ஆனால் அதே வேளையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அரசியல் என்பது it should be orient towards common good, பொது நலனை மையப்படுத்திய அரசியலாக இருக்கணும். அதை திரு அவை ஊக்கப்படுத்தணும், வளர்த்து எடுக்கணும்னு சொல்லுது. அதே வேளையில் அது என்ன சொல்லுதுன்னா, இது நம்ம மக்களை, நம்பிக்கையாளர்களை இந்த அரசியலுடைய முக்கியத்துவத்தை கொடுத்து அரசியலில் வளர வைக்க வேண்டும். வளர வைக்கணும்னு சொல்லும்போது நற்செய்தி மதிப்பீடுகளை இணைந்து செய்வதற்கு எப்படி நல்ல செய்ய முடியும் அப்படின்னு சொல் அப்படிப்பட்ட நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்குது. அதுதான் இரண்டாம் வத்திக்கான சங்கம் சொல்லுது. அதனால் நம்ம வந்து அரசியலை பார்த்து பயந்து ஒ ஒதுங்கவோ கூடாது, செய்யணும். பொதுநிலையை உற்சாகப்படுத்த வேண்டும். தமிழகத்தினுடைய தென்னகத்தினுடைய பகுதியினுடைய பழைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்பிக்கையே இங்கேருந்து தான் போனதாக இருக்குது. மதுரை மதுரை மிஷனில் தான் போனதாக இருக்குது. பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டு ஆரம்பிச்சு.
ஆமாம்.
ஆமாம். அப்படி வரும்போது இவ இந்த மக்களுடைய மத்தியில் நம்ம வரும்போது மக்களுக்கு நன்மை செய்கிறோம்னு சொல்லும்போது இந்த அரசியலை பிரித்து பார்க்க முடியாது. நம்ம அரசியல் நுழையணும். அதுக்காக நாம் நேராக அரசியல் போய் செய்யணுங்கிறத விட மக்கள் மையப்படுத்தி மக்களை அரசியல் ஈடுபடுத்தி அவங்கள வளர வைக்கணும். நிலைப்பாடுன்னு சொல்லும்போது வந்து நம்ம வந்து we can't take it for granted. எப்படி எவால்வ் ஆகுது, சூழ்நிலை எப்படி இருக்குது, யார் யார் நம்ம இந்த டெமோக்ராட்டிக்கல் பிரின்சிபிளில் நம்ம இருப்பாங்க, நம்முடைய அந்த செக்குலர் கேரக்டர் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் ஒழிய இப்பவுமே ஒரு நிலைப்பாடு நம்ம எடுக்க முடியாது. சில சில அரசியல்வாதி நம்ம பேசி அவங்க அவங்க மேனிஃபெஸ்டோ என்ன கொடுக்குறாங்க, எப்படி வருது, அந்த சூழ்நிலை பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்து இது நம்ம மட்டும் இல்லை, தமிழக அளவிலேயே தமிழக ஆயர் பேரவையின் தலைவர் சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ எல்லாரும் சேர்ந்து அப்போ எப்படி வருது, எந்த சூழ்நிலைக்கு நம்ம எப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிறத ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையா. இது வந்து சும்மா ஜென்ரலாக நம்ம வந்து இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் நம்ம சொல்ல சொல்ல விரும்புகிறோம் நம்ம.
ஒரு மறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் துறவற சபையினர் ஒரு கரம், மறை மாவட்ட குருக்கள் இன்னொரு கரம் என்று இணைத்து தான் ஒரு ஆயர் பணி செய்வாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் இவர்கள் இருவரையும் இணைத்து பயணிப்பது என்பது சில நேரங்களில் சவால்களாக இருக்கிறது. நிர்வாக ரீதியாக சிக்கல் எழுகிற பொழுது இல்லை பல்வேறு சூழல்களில் உறவும் சில நேரங்கள் வந்து பிளவுடுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆக இவற்றை எப்படி இணைத்து செல்லலாம், இது ஏதாவது உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறதா?
சரி, திரு அவைன்னு சொல்லும்போது தல திரு அவையினுடைய தலைவர் ஆயர். அந்த ஆயர் சொல்லும்போது திரு அவைன்னு சொல்லும்போது அங்கே மறைமாவட்ட குருக்கள், துறவர குருக்கள், துறவர அருள் சகோதரிகள், துறவர அருள் சகோதரர்கள், இறை மக்கள் எல்லோரும் சேர்ந்து தான் மறைமாவட்டமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, நேரங்களில் வந்து இந்த ரிலீஜியஸ் துறவரத்தாரை பார்க்கும்போது அது என்னமோ காம்படிட்டிவாக பேரலல் சர்ச்சாக நம்ம நிறைய பார்க்குறதுனால அந்த வருது. இப்போ துறவரத்தாருடைய பணி என்பது என்ன? ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த மறை மாவட்டத்தில் அந்த மக்களுக்கு, இப்போ அவங்க இந்த ஒரு இடத்துல இருக்காங்க, இப்போ மதுரையில் இருக்காங்கன்னா அவங்க மதுரை மக்களுக்கு, கத்தோலிக்கர்களுக்கு மற்றவங்களுக்கும் பணி செய்கிறாங்கன்னா அதுதான் மறைமாவட்டத்தினுடைய பணியாகவும் இருக்குது. ஒரே பணி தான். மறைமாவட்டத்தினுடைய ஆயர் தான் ஒரு principle of unity of the மிஷனாகவும் இருக்கிறார், ஒரு பணியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறார். அப்படிங்கும்போது எல்லோரும் இணைந்து தான் ஒரு மறைமாவட்டத்துடைய பணியை நம்ம செய்கிறோம். இங்கே பிரச்சனை வரும்போது நம்ம வந்து இந்த பொருளாதாரத்தையோ நிலங்கள் அது இதுங்கிறத மையப்படுத்தாமல் பணியை மையப்படுத்தினா நிறைய விஷ பிரச்சனைகள் வராது. அடுத்து அவங்கள வந்து நம்ம வந்து மறைமாவட்டத்தில் ஒரு எதிரியாகவும் நம்ம பார்க்கக்கூடாது. அவங்க வந்து part and parcel of the local church. இப்போ ஒரு இடத்துல போப் பிரான்சிஸ் சொல்கிறாரு, ஒரு பிஷப்ஸ் மீட்டிங்கில் சொல்கிறார் சொல்கிறார் you bishops, if if I take away all the religious sisters from your congregation, can you run the diocese அப்படிங்கிறார். எல்லா அருள் சகோதரங்க எடுத்துட்டோன்னா உங்களை மறைமாவட்டத்தை நடத்த முடியுமான்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அந்த பணியில் ஈடுபாடும் இருக்குது. அப்படிங்கும்போது இதில் வந்து நீயா நானாங்கிறத விட ஒரே மிஷன், பணியை மையப்படுத்தி நம்ம இருந்தோம்னா நல்ல ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும், நல்லா கட்டி எழுப்ப முடியும். அடுத்து வந்து சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஆரம்பத்திலிருந்தே கான்ட்ராக்ட் ஆர் எக்ரிமெண்ட்டு அது வந்து நம்ம தெளிவாக போட்டோம்னா தேவையில்லாத தவறுதல் புரிதல் இதெல்லாம் தேவைப்படாது. நம்ம சொல்லுவாங்கள்ல, good fence makes good neighbours மாதிரி.
Makes good neighbours.
நம்மளுடைய வரையறை தெளிவாக இருக்குன்னா இல்லை. இதை விட்டு நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு அவங்க இப்படி தான் இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறது, அவங்க வைக்கிறது இப்படி தான் இருக்குங்கிறது, இதுதான் தேவையில்லாமல் இருக்க முடிய நம்ம எல்லோரும் இணைந்து அதை இலக்கை மையப்படுத்தி தான் இருக்கிறோம். அதை நம்ம சேர்ந்து வரும்போது கண்டிப்பாக செய்ய முடியும். அதில் வந்து நம்ம இணைஞ்சு போகணும். அதை யாரையும் மாற்றவங்களோ காம்படிட்டராகவோ ஒரு த்ரெட்டாவோ பார்க்காம இணைந்து எல்லா சகோதரர்களாக இணைந்து செய்ய செய்யணும். செஞ்சால் பணி நன் கண்டிப்பாக நன்றாக செய்ய முடியும். குறிப்பாக வந்து இந்த பணி என்பது எல்லா திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற எல்லா மக்களுக்கும் சம்மந்தப்பட்டது. அவரவர்கள் அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்ப அவர்களுக்கு கடமையும் உரிமையும் இருக்கிறது திரு அவையை கட்டி எழுப்ப. இதுதான் இரண்டாம் வத்திக்கானம் வத்திக்கான் சங்கமும் சொல்லுது, திரு அவை சட்டமும் சொல்லுது. திருஅவை சட்டம் இரநூத்தி நாலு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருவரும் அவருடைய நிலை நிலைக்கு ஏற்ப, அவர் ஆயராக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், துறவரமாக இருக்கலாம், பொதுநிலையாக இருக்கலாம், அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ப இந்த திரு அவை கட்டி எழுப்ப வேண்டும். இயேசுவின் மறைவுடலாகிய இந்த திரு அவை. அப்படி என்றால் இந்த திரு அவை எல்லாருக்கும் கட்டி எழுப்ப உரிமை இருக்கிறதுன்னு சொல்லும்போது இதை மை மனதில் வைத்து கொண்டு தான் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட்டொருங்கியக்க திரு அவை என்பதை ஒரு நான்கு ஆண்டுகளாக கொண்டாடினார். இந்த சினடா பிஷப்ஸ் ஆயர் மன்ற பேரவை. ஆயர் மன்ற பேரவை வழக்கமாக ஓராண்டு தான் நடக்கும். நான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இதை வித்தியாசமாக கொண்டு வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் கொண்டாடி மூன்று ஆண்டுகள் கொண்டாடினாங்க. அடுத்து ஒரு செஷன், செகண்ட் செஷன் நான்காம் ஆண்டு கொண்டு போயிட்டும் அவர் என்ன சொல்றார், ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கும்போது வழக்கமாக ஒரு அப்பாஸ்டலிக் எக்ஸார்டேஷன் வரும். ஒரு இது முடிஞ்ச உடனே ஒரு ரிலீஜியஸை பற்றி வரும்போது வீத்தா கான்செக்ரத்தான ஒரு டாக்குமெண்ட் வந்துச்சு.
ஃபேமிலியை பற்றி முடிஞ்ச உடனே அமோரிஸ் லெத்தீசியான்னு ஒன்று வந்துச்சு.
லெட்டிசியா.
இது வரும். இந்த முடிஞ்ச உடனே அப்படி ஒரு டாக்குமெண்ட், அப்படி ஒரு அப்போஸ்தலிக் எக்ஸார்டேஷன் வரல, ஃபைனல் டாக்குமெண்ட்னு வந்திருக்கு. ஃபைனல் டாக்குமெண்ட் அதில் என்ன சொல்ல, this is மேஜிஸ்டீரியம் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கூட்டுருங்கிய திரு அவை வந்து சட் ஒரு டாக்குமெண்ட்டாக ஒரு சட்டமாக கொண்டு வர்றதுக்குள்ள இது it should become the style life style of the church.
சரி. ஓ.
அதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எல்லோரும் எல்லோருடைய கருத்தையும் கேட்கணும், எல்லோரும் இணைந்து வரணும். நான் உங்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும், எல்லாரும் கேட்டு தூய ஆவியானவரை தூண்டுதலை கேட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும். அங்கே வரும்போது நீ பெரியவன் நான் பெரியவன் அதெல்லாம் கிடையாது. அதாவது அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ப நம்ம கேட்கணும், அது எல்லாரையும் கேட்கணும்னு சொல்கிறார். அந்த அதுதான் அந்த கூட்டு ஒருங்கி இயக்க திரு அவை. அப்படி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கேட்டு நம்ம உள்ளே கொண்டு வரோம்னு சொல்லும்போது எல்லாரையும் பங்கேற்பவர்களாக மாற்றுறோம். அதனால் பங்கேற்கும் திரு திரு அவைன்னு நம்ம சொல்கிறோம். பங்கேற்பு திரு அவைன்னு சொல்லும்போது கூட இப்போ என்ன செய்றோம், இப்போ நம்ம பங்கேற்புக்கு சில அமைப்புகள்லாம் திரு அவையில் இருக்குது. மறைமாவட்ட அளவில் எடுத்துட்டிங்கன்னா மறைமாவட்ட பேரவை இருக்குது, டயசன் பாஸ்டல் கவுன்சில் இருக்குது. அடுத்து இது போதும். அடுத்து எடுத்திங்கன்னா மறைமாவட்ட டயசன் ஃபினான்ஸ் கவுன்சில், மறைமாவட்ட
நிதிக்குழு.
நிதிக்குழு இருக்குது. பங்கு அளவுக்கு வந்துன்னா பாரிஷ் கவுன்சில், பங்கு பேரவை, பங்கு நிதிக்குழு, பாரிஷ் ஃபினான்ஸ் கமிட்டி, இது வந்து இருக்குது. ஆனால் இது இருக்குது. திருத்தந்தை என்ன சொல்றாருன்னா, இதை ஒழுங்காக செயல்பட வைங்க, மேக் it ஆக்டிவ்னு சொல்கிறார்.
ம்.
நான் சொன்னேன், இப்போ நீங்கள் என்ன சொன்னா, நம்ம மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் இதெல்லாம் பேசி நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம மதுரை உயர்மறை மாவட்டத்தை ஒரு நல்ல கொண்டு வர முடியும். இந்த திருத்தந்தை சொல்றார், not majority, majority may not be always right, majority may not be always right. அதனால் நாங்கள் பத்து பேர் இருக்கோம், எட்டு பேர் சொல்லிட்டோம், என்ன ஒரு ஆள் சொன்னது கூட ஒரு வேளை நியாயமாக இருக்கலாம். அப்படிங்கும்போது அது எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்ல, ஒவ்வொரு கருத்தையும் வாங்க, கருத்து முடிஞ்சோடனே ஜெபம் பண்ணுங்க, தூய ஆவியான தூண்டுதலுக்கு உட்படுத்துங்க, ஒரு கருத்தை உள்ளே கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரும்போது எல்லாரும் ஏற்றுக்கிடணும்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னதான் கரெக்டாக இருக்குன்னு நம்ம முடிவு எடுக்கிறோம்னா, நான் வந்துட்டு நான் அப்படி சொல்லலையே ஆனால் நான் ஏற்றுக்க மாட்டேன், அது கூட that is not the open dialogue.
ம்.
அந்த ஒரு கலந்துரையாடல் கொண்டு வரணும். அப்படி அப்படிங்கும்போது இந்த பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட்டட் ஸ்ட்ரக்சர்மாங்க, இந்த பங்கேற்கும் அமைப்புகளை வலுப்படுத்தணும். அது அப்படி வந்து நம்ம ப இருக்கணும். அடுத்து வந்து இது திருவை பற்றி பேசும்போது நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் மக்களை தள்ளி தள்ளி வைக்கிறோம். அவன் கோயிலுக்கு வர மாட்டாங்க, எடுத்தாங்க திட்டுவான், இவனை வந்தாலே சரிப்படாது அப்படின்னு சொல்லுவான். அவர் என்ன சொல்றார் தெரியுமா, திரு அவை புனிதர்களின் கூடாரம் அல்ல, பாவிகளின் மருத்துவமனை. எல்லாம் நல்லவங்க தான் என் கூட இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு தவறாமல் வர்றவங்க தான் என்கிட்ட இருக்கணும். ஆனோ அது மட்டும் பத்தாது, நம்ம ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வராதவங்களையும் தேடி போகணும். இது வந்து திரு அதுக்காக அவங்க ஞாயிற்றுக்கிழமை பூசை வரலைங்கிறதுக்காக அவங்கள திட்டி நீ உள்ளே வராத அப்படின்னு நம்ம ஒதுக்கிட முடியாது.
அப்படிங்கும்போது திரு அவை புனிதர்களின் கூடாரம் அல்ல, பாவிகளின் மருத்துவமனை. பா ஆண்டவர் என்ன சொன்னார்? நீதிமான்களை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன்னு சொல்றார். அந்த அளவுக்கு நாம் இறங்கி செல்லணும், மற்றவங்களை புரிந்து கொள்ளணும். அப்படி போகும்போது தான் திருவை பற்றி நம்ம இன்னைக்கு போ நம்ம திருத்தந்தை லியோ என்ன சொல்றாருன்னா, we are missionary church, a church that builds bridges and encourages dialogue, a church ever open to welcoming. நமது திரு அவை என்பது ஒரு மறைத்தூது திரு அவையாக இருக்கு. அது வந்து பாலங்களை கட்ட வேண்டும், இணைப்பை உருவாக்க வேண்டும், மற்றவர்களோடு மற்றவர்களோடு கொள்ளுகின்ற அந்த டயலாக் உரையாடலை உற்சாகப்படுத்த வேண்டும்.
உரையாடல்
திரு அவை எல்லோரையும் வரவேற்க தனது கதவுகளை எப்போதும் திறந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதை மனதில் வைத்து நாம் எல்லோரும் சேர்ந்து இணைந்து எல்லோரும் சேர்ந்து மதுரை உயர்மறை மாவட்டத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதுதான் எனது ஆசையாக இருக்கு.
கண்டிப்பாக, நிச்சயமாக இறை மக்கள், குருக்கள் எல்லோரும் உங்களுடைய அந்த ஆசை கனவுகளோடு இணைந்து பயணிப்பார்கள் என்று நாங்களும் நம்புகிறோம். பொதுநிலையினரை ஒருங்கிணைத்து முன்னிலைப்படுத்தி எல்லோருக்கும் செவி கொடுத்து நாம் பணி செய்ய வேண்டும் என்கிற அழைப்பை கொடுத்திருக்கிறீங்க.
அண்மையில் தான் வந்து உலக தொடர்பு நாள் என்பதை கொண்டாடினோம். அந்த அடிப்படையில் ஊடக பிரிவின் சார்பாகத்தான் நமது மறை மாவட்டத்தினுடைய அச்சு ஊடகம் கத்தோலிக்க சேவை அதன் சார்பாக நான் வந்திருக்கிறேன். காட்சி ஊடகம் சதங்கை கம்யூனிகேஷன், அதோடு இணைந்து மாதா தொலைக்காட்சி அதனுடைய நடுமண்டல இயக்குனர். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை வந்து ஒருங்க வச்சிருக்கிறோம். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஆண்டவரே, இந்த பணிக்குழுக்களுக்கு உங்களது வாழ்த்துக்கள், உங்களுடைய பார்வை.
நீங்கள் செய்கிற பணி ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி. இன்றைக்கு வந்து நம்ம எல்லாமே இந்த மாஸ் மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள் வழியாகத்தான் இன்னைக்கு எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அது பெரியவர்கள், அது இளைஞர், ஏன் சின்ன குழந்தையாக ஆரம்பிச்சிடலாம், சிறு குழந்தைகளாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். இப்போ பெரிய எல்லாமே இந்த ஒரு இதை இதை மையப்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நாம் முறையாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நாம் நினைக்கிற செய்திகள், அந்த நற்செய்தி செயல்பாடுகள் பிறரை சென்று அடைய முடியும். ஒரு சின்ன உதாரணம் என்ன சொன்னா பாருங்க, எனக்கு ஜெர்மனியில ஸ்ரீலங்கன் தமிழ் குடும்பம் ரெண்டு மூணு தெரியும். ஜெர்மனியில் நான் பிஷப் நல்லா இருப்போம், அவங்க நல்ல தொடர்பு உண்டு. அப்போ போனோட பெரிய நான் பிஷப் ஆகும்போது அவங்க நான் சொல்லலை, மாதா டிவி வந்து லைவ் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த அம்மா எப்போதும் அவங்க வீட்டுல எப்போதுமே Matha T V twenty four hours அந்த அம்மா பார்த்துட்டே இருப்பாங்க, தெரியாது. அதை பார்த்துட்டு இந்த பூசையை பார்த்துட்டு நம்ம சாமியார் இல்ல, நம்ம சாமியார் இல்ல, நம்ம சாமியார் தான் அப்படின்னு அவன் மகனுக்கு, அவன் இன்னொரு வீட்டுல இருக்கு, மகனுக்கு ஃபோன் பண்ணி, ஏ மாதா டிவியை பாரு, நம்ம சாமியார் பிஷப் ஆகுறாரு. சரி, இது எப்படி தெரியும்? இது இந்த மாதா தொலைக்காட்சி வழியாகத்தான் இந்த திரு அவையுடைய செயல்பாடுகள் போகுது போகுது. நீங்க எத்தனை பேர் திருப்பலி அந்த வெளியே அவங்க இந்த நான் அந்த அம்மா சொல்ல அந்த அம்மாலாம் வெளியே வர முடியாது.
Bedridden like. இப்படிப்பட்ட செயல்பாடுகள் உங்களுடைய ஊடக செயல்பாடு தான். நீங்க கொடுக்கிறது அந்த ஜேர்னல் மேகசினா இருந்தால் வாசி கத்தோலிக்க செயல் வாசிப்பதாக இருக்கலாம், இவர்கள் கொடுக்கிறது கேட்பதாக இருக்கலாம்.
கத்தோலிக்க.
இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு வந்து மற்றதுக்கெல்லாம் உட்கார்ந்து இது பண்றதுக்கு நேரம் கிடையாது. இதைத்தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க ஒழிய, நீங்க செய்யற பணியானது மிகவும் மகத்தான பணி. இதை முறையாக அதே வேளையில இதை வந்து நம்ம திருத்தந்தை லியோ வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு வந்து சில இளைஞர்கள் வந்து தவறாகவும் இதை பயன்படுத்தி செல்கிறார்கள் சொல்லும்போது, நாம கொடுக்கிற இந்த செயல்பாடுகள் ஒரு முறையாக ஒரு நல்ல கிறிஸ்துவ படிப்பினை கொடுக்கக்கூடியதா இருக்கின்ற போது நாம் வந்து அவர்களை நம்பிக்கையில் வளர்க்கிறோம், ஒழுக்கத்தில் வளர்க்கிறோம், நமது நற்செய்தி மதிப்பீடுகளை வாழ்வாக்க உதவியாக இருக்கும். அதனால நீங்க செய்யற பணி மகத்தான பணி. உங்களை நான் பாராட்டுகின்றேன். உங்களுடைய பணி சிறக்க ஜெபிக்கிறேன். உங்களுடைய பணி வழியாக எல்லோரும் நல நலமடைய வேண்டும் என்றும் வாழ்த்துகிறேன்.
ரொம்ப நன்றி ஆண்டவரே. எங்களுடைய கேள்விகள் அனைத்திற்குமே மிக தெளிவாக வெளிப்படையான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறீர்கள். இது எங்களுக்கான பதில் மட்டுமல்ல, இது இறை மக்களுக்கான ஒரு செய்தி, முன் செய்தியாக கூட நாம் இதை எடுத்துச் செல்ல முடிகிறது. நிச்சயமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு இறையாட்சி திட்டத்தை மதுரை உயர்மறை மாவட்டம் சந்திக்கும் என்பதில் ஐயமில்லை. இவ்வளவு நேரம் பொறுமையோடு எங்களுடைய வினாக்களுக்கு விடை கொடுத்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.